வணக்கம் அக்கா, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஃபஸ்ட்டாக ஒரு விஷயம் என்னென்னா, காஷ்மிகா அப்படிங்கிற குழந்தைக்கு இன்னைக்கு 2 வயசு. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Wish you happy birthday பாப்பா.
ஆமாம், நாங்கள் காலையிலேயே அவங்களுக்கு விஷ் பண்ணிட்டோம். வீடியோ பார்க்குற நீங்களும் எல்லாரும் கண்டிப்பாக விஷ் பண்ணுவோங்க அந்த பாப்பாவுக்கு. ஏன்னா எல்லாரோட பிளெஸிங்ஸும் இருக்கும்போது அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக மறக்காமல் காஷ்மிகாவுக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்து கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Once again wish you happy birthday பாப்பா.
ஆமாம்.
எப்பவும் ஹாப்பியாக நீங்கள் இருக்கணும்.
அதுக்கப்புறம் ரெண்டாவதாக இன்னொருத்தங்க யாருன்னா நடராஜ் அப்படிங்கிற நேமில் வந்தவங்க. அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களாமா. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, அப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. நாங்கள் மனசார கடவுளை நினச்ச நேரத்தில் அவங்களுக்காகவும் வேண்டிக்கிட்டோம். என்னென்னா அவங்களுக்கும் இருக்கிற இடத்துல பணத்தில் இருந்து பொருளில் இருந்து எல்லா சூழ்நிலையிலையும் கடவுள் பாதுகாப்பாக இருக்கணும் <clears throat> அப்படின்னு.
அந்த அண்ணா நல்லபடியாக வீட்டுக்கு வரணும்.
வீட்டுக்கு வரணும் கண்டிப்பாக.
அந்த அண்ணாக்கு எந்த பிரச்சனையும் இனி வரக்கூடாது லைஃப்பில். நல்லபடியாக அந்த ஆப்ரேஷன் வந்து சக்ஸஸ் ஆகணும்.
அவங்க ஒய்ஃப் அவங்க வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு. அதே மாதிரி வீடியோ பார்க்குற நீங்களும் கண்டிப்பாக என்னென்னா அவங்களையும் மனசில் நினச்சிக்கோங்க. கடவுளை நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணுற அந்த ஒன் டைம் அவங்களுக்காக நீங்கள் மனசில் வேண்டிக்கோங்க. அவரும் நல்லபடியாக வீட்டுக்கு வரணும், அவங்களும் அவங்க ஃபேமிலி கூட ஹாப்பியாக இருக்கணும்.
இந்த வீடியோ அந்த அக்கா பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஹாப்பியாக இருப்பாங்க. கண்டிப்பாக சரியாயிரும்க்கா, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அண்ணா நல்லபடியாக வீட்டுக்கு வருவாங்க. Bye friends, thank you.
bye.